Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
ஊழல் கூடாரத்துக்கு எதிராக தொலைக்காட்சி பெட்டியை உடைத்து வீரவசனம் பேசியவர் தற்பொழுது சுயநலத்திற்காக ஊழல் கூடாரத்தில் இளைப்பாரி அவர்களுக்காக டப்பிங் செய்து வருகிறார் என makkal needhi maiam கட்சியின் தலைவர் கமல்ஹாசனை கடுமையாக விமர்சித்துள்ளது விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி. makkal needhi maiam கட்சியின் 8ஆம் ஆண்டு விழாவில் பேசிய நடிகர் கமல்ஹாசன், ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு என்று பேசியிருந்தார். இந்த நிலையில் அவரது இந்த பேச்சை விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது. இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் மாநில இணை செய்தி தொடர்பாளர் எஸ்.ஏ. ரமேஷ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இவ்வளவு நாளாக ஒருவர் பேசியதுதான் மக்களுக்கு புரியவில்லை என்றால் இப்போது அவர் யார், எதற்காக வந்தார் என்பது அவருக்கே புரியாமல் பேசி வருகிறார் என்று கூறினார். அவர் யார் என்று நேரடியாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்றும் சொல்லாமலே மக்களுக்கு புரியும் என்றும் கூறினார். ரசிகர்களும் மக்களும் வாக்காளர்களாக மாறுவது அந்த நடிகரின் மக்கள் செல்வாக்கு, தலை சிறந்த கொள்கைகள், தமிழகம் சார்ந்த அரசியல் முன்னெடுப்பு, மக்கள் நலன் சார்ந்த பணிகள் ஆகியவற்றை சார்ந்தது. ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு என்று திடீரென்று போதிமரம் அடியில் அமர்ந்து ஞானம் பெற்றது போல அறிவாலயத்தில் கலந்து கரைத்த பின்பு பேசி வருகிறார்கள். ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு என்று திடீரென்று போதிமரம் அடியில் அமர்ந்து ஞானம் பெற்றது போல் அறிவாலயத்தில் கலந்து கரைந்த பின்பு பேசி வருகிறார்கள். எம்ஜிஆர் ரசிகர்கள் வேறு, சிவாஜி ரசிகர்கள் வேறு, ரஜினி ரசிகர்கள் வேறு, மற்ற ரசிகர்கள் வேறு, எங்கள் தலைவர் விஜய் ரசிகர்கள் வேறு என்றும் கூறினார். எம்ஜிஆரின் அரசியல் வெற்றியை சிவாஜி பெற முடியவில்லை என்றும், எம்ஜிஆர் தனது ரசிகர்களை அரசியலமைப்பை படுத்தி வாக்காளர்களாக்கியது போல எங்கள் தலைவர் கோடிக்கணக்கான ரசிகர்களை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் எப்படி வாக்காளர்களாக மாற்றுகிறார் என்பதை பாருங்கள் என்று கூறினார். ஒருவரது செயல்பாடுகள்தான் வெற்றியையும் தோல்வியையும் நிர்ணயம் செய்யும். எந்த ஊழல் கூடாரத்திற்கு எதிராக தொலைக்காட்சி பெட்டியை எல்லாம் உடைத்து வீரவசனம் பேசி வந்தீர்களோ என்று அதே ஊழல் கூடாரத்தில் சுயநலத்திற்காக இளைப்பாறிக் கொண்டு அவர்களுக்காக டப்பிங் பணிகளை செய்து வருகிறார்கள் என்றும் கூறினார். மக்களுக்காக மக்களை நம்பி உழைத்தால் என்றுமே மக்கள் ஆதரிப்பார்கள் என்றும் கூறினார். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.